நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம்.
நான் கீழே வர்றேன், பேசிட்டு கீழே வர்றேன், ரெண்டே நிமிஷம் பேசிட்டு வர்றேன். காமாட்சிபுரத்தை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, 14 ஆண்டுகள் கழித்து வருகின்ற என்னை அன்போடும் பாசத்தோடும் வரவேற்கின்ற உறவினர்களே, உங்கள் அனைவரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக மீண்டும் நமது ஊரிலே சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வெற்றி சின்னம் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். குக்கர் சின்னத்திலே மறக்காமல் வாக்களிக்க வேண்டும். இந்தியாவின் பிரதமராக மோடி அவர்கள் மூன்றாவது முறை வருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். மறந்து விடாதீர்கள், குக்கர் சின்னம். நமது ஒரே நிமிஷம், நமது கூட்டணியின் பிரதம வேட்பாளராக மோடி அவர்கள் இருக்கிறார். திமுக கூட்டணிக்கு யாருங்க பிரதம வேட்பாளர்? உதயசூரியன்ல ஓட்டு கேட்டு வருபவர்களை நீங்கள் தயவு செய்து கேட்க வேண்டும். ttv dhinakaran வந்தாரு, எங்க பிஜேபி கூட்டணிக்கு மோடி அவர்கள் தான் பிரதம வேட்பாளர். மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகிறார். உங்களுக்கு யாருங்க பிரதம வேட்பாளர் கேளுங்க. அது மாதிரி திமுக தம்பி கொஞ்சம் நான் பேசிடுறேன், மைக்கு சரியில்லை தம்பி, பேசிட்டு வரப்பா. திமுகவோட கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு ஆளும் திமுகவிற்கு மக்கள் வெறுப்பாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக வாக்களிக்க போகிறீர்கள். அந்த ஓட்டெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, நமது கூட்டணிக்கு வந்துவிடும் என்று அந்த ஓட்டுகளை பிரிக்க, திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை பிரிக்க பழனிசாமி கள்ளத்தனமாக திமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டு இரட்டை வேட்பாளரை நிறுத்துறார். உண்மையா இல்லையா? ஏன்னா 4 ஆண்டு ஆட்சியில் இருந்தப்ப பழனிசாமியும் அந்த அமைச்சர்களும் செய்த, முன்னாள் அமைச்சர்கள் செய்த தவறுகளை, ஊழல் முறைகேடுகளுக்காக கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் மேல கேஸ் போட்டு வச்சிருக்கார். பழனிசாமிய கொடநாடு கொலை வழக்கில் கைது செய்துவாருங்கிற பயம் இருக்கு. அது மேல பழனிசாமிக்கு வழக்குகள்ல கைது செய்துவார் என்கிற பயத்தால ஸ்டாலினிடம் சொல்லி என்னை ஒன்றும் செய்து விடார்கள், எங்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள், உங்களுக்கு எதிராக மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் பிரிகின்ற வாக்குகளை, எதிரான வாக்குகளை மோடி கூட்டணிக்கு போக விடாமல் தடுக்கிறேன், ரெட்டலைக்கு ஓட்டை கேட்டு குழப்புகிறேன் என்று அவங்க யாருங்க பிரதமர்? இவர் பழனிசாமி கேட்பாரு. பழனிசாமிக்கு யாரு பிரதம அமைச்சர்? பழனிசாமியா இல்ல ஜெயக்குமாரா இல்ல உதயகுமாரா? யாரு ரெட்டைலையை தூக்கிட்டு வர்றாங்களே அவரை கேட்கணும். அதனாலதான் சொல்றேன், இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் இந்தியாவின் நலனுக்கும் நீங்கள் மீண்டும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம் என்று சொல்லி நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து மோடி அவர்களை பிரதமராக்குவதற்கு உதவி செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு மகத்தான வரவேற்புரை நல்கிய கண்ணியமிக்க காமாட்சிபுரம் பகுதி வாழ் வாக்காள பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, கடந்த காலங்களில் 11 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்காக அயராது உழைத்திட்ட உங்க வீட்டு பிள்ளை, தன்னிடம் இல்லை என வருவோர்க்கு இல்லை என சொல்லாது வாரி வழங்கிய ஆலயங்களுக்கெல்லாம் அள்ளித்தந்த வள்ளல் குணம் கொண்ட மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் மீண்டும் உங்களுக்காக உழைத்திடுவேன், குக்கர் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்களது இல்லம் தேடி இருகரம் கூப்பி வருகை தந்த மக்கள் செல்வருக்கு மகத்தான வரவேற்பை நல்கிய காமாட்சிபுரம் பகுதிவாழ் வாக்காள பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு நல்லதொரு வரவேற்பினை நல்கிய நீங்கள் அத்துணை பேர்களும் ஒட்டுமொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டுமென கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறார் உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள். அன்பிற்கினிய காமாட்சிபுரம் பகுதிவாழ் வாக்காள பெருங்குடி மக்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைத்திட ஒரு வாய்ப்பினை தருகிற வகையில் நீங்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறார் உங்க வீட்டு பிள்ளை.